அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணை மற்றும் கைக்குத்தல் அரிசி ஆலையிலிருந்து. நம்ம நடவு செஞ்ச சம்மங்கி வயலில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக சிவப்பு நிற மக்காசோளம், உளுந்து, நிலக்கடலை, மிளகாய், கத்திரி இதெல்லாம் நம்ம நடவு செஞ்சுருந்தோம். இப்போ ஒரு ரெண்டு களை எடுத்து நம்ம வந்து இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் தண்ணி விடலை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிற மக்காசோளம் வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ஊடையில் வந்து பார்த்திங்கன்னா சம்மங்கி கிழங்கு இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கடலை, நிலக்கடலை இருக்குது. சம்மங்கி பூ வந்து வந்துட்டுருக்கு நல்லாவே. குறைஞ்சது எட்டு மாதம் ஆகும். நம்ம ஊடு பயிராக பண்ணியிருக்கிறதுனால நமக்கு சம்மங்கி வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தேவையான சில பொருட்கள் வந்து நம்ம இதிலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் ஊடு பயிர் பண்ணியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.